ASALAMU ALAIKUM. இது ஒன்று போதுங்க. உங்கள் வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை இருந்துச்சுன்னா இனிமேல் பாய் பாய் சொல்லிடுங்க. பால் பொங்கி வரும்போது இந்த மாதிரி டம்ளரை போட்டு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் பார்க்க போகிறோம். எல்லாமே புது புது டிப்ஸாக உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு சின்ன மாத்திரை, நம்ம பிள்ளைங்களுக்கெலாம் வந்து நம்ம கரைச்சி கொடுப்போம் இல்லையா, நுணுக்கி வச்சு கரைச்சி கொடுப்போம். இது வந்து எப்படி நம்ம ஈஸியாக நுணுக்கிறது அப்படின்னா, கீழே ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அது மேலே ஒரு ஸ்பூன் வச்சு அழுத்தினோம் அப்படின்னம்னா நல்லா பொடிசாக நுணுங்கி வந்துடும். இதை நம்ம வந்து சின்ன குழவி வச்சு இல்லை வேறு ஏதாச்சும் வச்சு நம்ம நக்க தேவையில்லை. ரொம்பவே ஈஸியாக பொடியாக்கிடலாம். இதை வந்து நம்ம ஒரு பேப்பர்லேயோ இல்லை துணிலேயோ வச்சு நம்ம தட்டி எடுப்போம். ஸோ இந்தமாதிரி அந்த மாதிரி தட்டாமல் இந்த மாதிரி ஈஸியாக பொடியாக்கிடலாம். இதிலேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம அப்படியே நம்ம பிள்ளைங்களுக்கு ஈஸியாக கொடுத்துடலாம். அடுத்த டிப் என்னென்னா, ஸ்பூனை நல்லா ஹீட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த டிப்புமே வந்து ஸ்பூனை வச்சு தான். ஸோ நல்லா ஃபுல்லாக நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் கிராசரி ஐட்டம்ஸ்லாம் கொட்டிட்டு இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு மிச்சமாக இருக்கும். இந்த கவரில் அந்த கார்னரில் அந்த கவரோட கார்னரில் வந்து ஒரு சின்ன பேப்பர், ஒரு ஒயிட் பேப்பரை வச்சு நல்லா மடக்கிக்கோங்க. எந்த இடத்துல நம்மளுக்கு வந்து அந்த ஹீட் வைக்கணும்னு நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஸ்பூனை வச்சு நல்லா ஹீட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா அது நல்லாவே ஒட்டிக்கும், நமக்கு சிந்தவே சிந்தாது. கண்டிப்பாக இப்போவே போய் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான டிப்பு. ஸ்பூனை மட்டும் நல்லா ஹீட் பண்ணால் போதும். ஸோ அந்த பேப்பர் மேலே வச்சு நல்லா அழுத்திட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக ஒட்டிக்கும். இந்த டிப்பை உடனே போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இதை இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததான் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில். இது எப்படின்னா, நம்ம வீட்டில் சின்ன பசங்களோ இல்லை பெரிய வயசானவங்களோ இப்படி இருக்காங்க அப்படின்னா, சின்ன பசங்களுக்கு திடீர்னு நம்மளுக்கு காய்ச்சல் சளி இந்த மாதிரி இருக்கும். இல்லை பெரியவங்களுக்கு வந்து சுகர் ப்ரெஷர் இந்த மாதிரி டேப்லெட் இருக்கும் இல்லையா, வெளியே எங்கேயாவது போகையில் இவங்க வந்து மறந்துடாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலில் இந்த டேப்லெட்டை ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டோம்னா மறக்க மாட்டாங்க. அடுத்த டிப் வந்து தேங்காய். நம்ம தேங்காய் உடச்சிட்டு திருவிட்டு நம்ம அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவோம். இது சில ரெண்டு நாள்லேயே வந்து நம்மளுக்கு அப்படியே காஞ்சி போன மாதிரி ஆயிரும். இனிமேல் காஞ்சி போகாமல் இருக்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் வந்து நல்லா சுற்றி வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி உடச்ச தேங்காயோ இல்லை திருவுன தேங்காயோ இந்த மாதிரி நம்ம கவர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எத்தனை நாள் ஆனாலும் அப்படியே இருக்கும். அடுத்த டிப் வந்து பருப்பு. இந்த மாதிரி கிராசரி ஐட்டம் நம்ம வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணையில் இந்த பருப்பில் வந்து சில டைம் நம்மளுக்கு வண்டு வச்சிடும். இது வைக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டாக நம்மளுக்கு உடஞ்சி சிரட்டை இருக்கும் இல்லையா, கொட்டாங்குச்சி சிரட்டை, இதை இந்த மாதிரி பருப்புக்குள்ளே அமுத்தி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வண்டு வராது. கண்டிப்பாக இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு டிப்பையுமே நீங்கள் என்றைக்காச்சும் ஒரு நாளாவது ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக பூண்டு உரிக்கிறது. நம்மளுக்கு எவ்வளோ டிப்ஸ் வந்தாலும் இந்த பூண்டு உரிக்கிறது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும். நம்மளுக்கு நகம் இல்லாதப்ப இந்த மாதிரி பூண்டு உரிக்கிறதுலாம் ரொம்ப எரிச்சலாக சிரமமாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டில் மூடி வச்சு இந்த மாதிரி நம்ம பூண்டு உரித்தோம் அப்படின்னா ஈஸியாக உரிக்க முடியும். நமக்கு நகத்தில் வந்து எரியாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து நம்ம எவ்வளோ பூண்டு வேணாலும் நம்ம டக்குன்னு உரிச்சிடலாம். நம்ம நகம் வெட்டின அன்னைக்கு தான் பூண்டே இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு நகம் இல்லாதப்ப வந்து நமக்கு உரிக்கையில் ரொம்ப எரியிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து வாட்டர் பாட்டில் மூடியோ இல்லை சிரப் பாட்டில் மூடியோ இருந்துச்சு அப்படின்னா நம்ம பூண்டு உரிக்கிறதுக்கு ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ வேலை இருந்தாலும் இந்த பூண்டு உரிக்கிற வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பெரிய வேலை முடிச்ச மாதிரி இருக்கும். மறந்துடாமல் இந்த டிப்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த டிப் வந்து நம்மளுக்கு சின்ன சின்னதாக நம்மளுக்கு தட்டு இருக்கும் இல்லையா, இதை வந்து வெஞ்சன தட்டு, முட்டை தட்டு அப்படிலாம் சொல்லுவோம். இதை வந்து நம்மளுக்கு பாத்திர ஸ்டாண்டோ இல்லை செல்ஃப்லேயோ வைக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்ட் மாதிரி இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி தோணும். இதுக்காண்டி வந்து நம்ம பிரியாணி வாங்குவோம், இந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸ் இருக்கும் இல்லையா, இதை வந்து நான் கத்தி நல்லா சூடு காட்டி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ கட் பண்ணையில் இந்த இடத்துல மட்டும் நான் மா காமிச்சிருக்க இடத்துல மட்டும் கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தட்டுகள் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன தட்டு, வடி தட்டு, வெஞ்சன தட்டு அப்படிலாம் நம்ம ரொம்பவே ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணி வடிக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்னும் பிளேட்ஸ் நிறையா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸை வந்து நம்ம தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஹாப்பியாகவும் இருக்கும், நமக்கு ஸ்டாண்ட் வந்து யூஸ் ஆன மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சிங்குக்கு பக்கத்தில் வச்சுட்டோம்னா கழுவுனே வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக வந்து இந்த மாதிரி டேப்லெட்ஸ் நம்ம வீட்டில் எக்ஸ்பைரி ஆனது இல்லை நம்மளுக்கு வேண்டாத டேப்லெட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இல்லை ஒரு டேப்லெட் மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம சிலிண்டர் வந்து இன்றைக்கி நம்ம என்றைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்போயுமே காலண்டர் வச்சு தான் ஒட்டுவோம். அப்படி ஒட்டாமல் இந்த மாதிரி டேப்லெட்டில் வந்து நம்ம எழுதி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எப்போயுமே நம்ம வந்து கேலண்டரில் வந்து நம்ம கம் ஒட்டி நம்ம சிலிண்டரில் ஒட்டுவோம். இனிமேல் இப்படி ட்ரை பண்ணாமல் இப்படி புதுசாக ட்ரை பண்ணுங்கள். இது அழிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை அழியவே வேணாம் அப்படின்னா அந்த டேப்லெட்டை வந்து கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம அப்படியே வந்து நம்ம எழுதணும் அப்படின்னா இன்னும் டார்க்காக அழியாமையும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம வீட்டில் வேஸ்ட் ஆகக்கூடிய இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடி இதை என்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா துணி காய போட தான் யூஸ் பண்ண போகிறோம். நான் கத்தியை வச்சு நான் இந்த மாதிரி வெட்டுற மாதிரி வெட்டிக்கோங்க. ஸோ வெட்டிட்டு இதை வந்து அப்படியே ரெண்டாக மடக்கிக்கோங்க. மடக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து துணி காய போடுறதுக்கு கிளிப்பே தேவையில்லை. இதை வச்சு நம்ம ஈஸியாக காய போட்டுடலாம். சில டைமில் எவ்வளோ கிளிப் இருந்தாலுமே கிளிப்பே பத்தாத மாதிரி தோணும். அந்த டைமில் இந்த மாதிரி வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில்ஸ் மூடி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு துணி காய போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ தூக்கி போடுற பொருளை இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணுறதுல பெண்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா டைட்டாக க்ரிப்பாக பிடிச்சிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் வாட்டர் பாட்டில்ஸ் மூடியை பார்த்தீங்கன்னா தூக்கி போடாதீங்க. நம்மளுக்கு துணி காய போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உண்மையாகவே நான் ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு சிம்பிளான சின்ன டிப்ஸை எடுத்து நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்களேன். அதில் நல்ல ரிசல்ட்டு கொடுத்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹாப்பினஸ் வரும். இன்னும் டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு ஆர்வமாக இருக்கும். அடுத்ததான் வந்து நம்ம கரப்பான்பூச்சி அந்த தொல்லைக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு அப்படி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பை வந்து நான் இடிகல்லில் போட்டுக்கிறேன். இடிகல்லில் நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். இந்த இடிகல் கவர் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். இது வந்து லிக்யூடு கவர், நம்ம துணி துவைக்கக்கூடிய லிக்யூடு கவர் வச்சு தான் இந்த கவர் செஞ்சோம். ஸோ இந்த கவர் எப்படி செய்கிறதுன்னு இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கிராம்பையும் ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து நல்லா நுணுக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நுணுக்கி எடுத்திருக்கேன்னு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், அதனால் ஒன்றும் இல்லை. இதில் வந்து ஒரு ஸ்பூன் நிறையா நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு, டூத் பேஸ்ட்டை வந்து இதோட ஷ கலந்துக்க போகிறோம், ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இதை வந்து நம்ம வேஸ்ட்டை தூக்கி போடக்கூடிய மாத்திரை அட்டை இருக்கும் இல்லையா, அந்த மாத்திரை அட்டையில் இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா ஃபில் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எந்தெந்த இடத்துலலாம் கரப்பான்பூச்சி வருதோ அந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா கரப்பான்பூச்சி வரவே வராதுங்க. அடுத்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தூக்கி போடக்கூடிய மாத்திரை அட்டையை தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப சிம்பிளான டிப்ஸு. ஸோ கரப்பான்பூச்சி தொல்லை சிங்கில், அடுப்புக்கு கீழே, ஃப்ரிட்ஜுக்கு கீழே, சிலிண்டருக்கு கீழேலாம் வந்து நிறையாவே இருக்கும். இந்த மாதிரி எடுத்து நல்லா ரீஃபில் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாலு இது வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த நாலையுமே தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்மளுக்கு எந்தெந்த இடத்துலலாம் அதிகமாக வந்து வருதோ அந்த இடத்துல வந்து ரெண்டாக கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கிறனால கரப்பான்பூச்சி தொல்லை இனிமேல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இந்த கேஸ் ஸ்டவ்க்கு கீழே தான் அதிகமாக வர்ற மாதிரி தோணும். ஸோ அதுக்கு கீழே வந்து வச்சுக்கிறேன். நைட்டில் தான் அந்த தொந்தரவு அதிகமாக இருக்கிறதுனால நான் நைட்டு தூங்கும்போது இந்த மாதிரி வச்சுட்டு படுங்க. அடுத்தது வந்து ஃப்ரிட்ஜுக்கு கீழே, அதுக்கப்புறம் வந்து சிலிண்டருக்கு கீழே. இப்போ நாலு இடத்துலையுமே வச்சுட்டேன். நாலு இதை நாலு இடத்துல வச்சுட்டேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து கொஞ்சமாக கீ எடுத்து எப்போயுமே நம்ம பால் பொங்கி வராமல் இருக்க தேய்ச்சிக்குவோம். ஸோ நானுமே ரொம்ப நாள் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ இதுவுமே நம்மளுக்கு நல்லாவே ஒர்க் ஆகும். அதுவும் இல்லாமல் இப்போ ஒரு புது டிப்பாக நான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம பால் நல்லா பொங்கி வரையில் சின்னூண்டு டம்ளர், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன டம்ளர் வந்து அதில் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பால் பொங்கி ரொம்ப கீழே வழியாது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பாருங்கள். கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே இருந்து பால் நல்லா கொதிச்சு வரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.